வணக்கம் தோழர்களே, welcome to Dravidian Lens. நான் உங்கள் போன வாரம் இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிருக்கும் போது தற்செயலாக ஒரு வீடியோ வருது. அதை நான் சுத்தமாக எதிர்பார்க்காத ஒரு வீடியோ. அதை பார்த்தோன்னே நான் ரீவாச் பண்ணிட்டே இருந்தேன். நான் ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தேன், உண்மையாக நான் கரெக்டாக தான் கேட்குறேன். அந்த வீடியோ முதல் பார்த்துருக்கேன்.
அண்ணா வணக்கம், என்னோட பேர் திருமாவளவன். இங்கே சட்டக்கல்லூரியில் தான் படிக்கிறேன். என்னோட கேள்வி என்னன்னா, அதாவது நீங்க ஒரு ஸ்பீச்சில் சொல்லியிருப்பீங்க, காதல் அப்படிங்கிறது அதோட டிஃபைன் எப்படி பண்றாங்கன்னா, தமிழ் சமூகம், ஆதி தமிழ் சமூகம் எப்படி டிஃபைன் பண்ணுதுன்னா, இக்கு கூட்டல் ஆ என்பது கா ஆகிறது, அதுதான் வந்து காதல் அப்படின்னு ஆச்சு. இக்கு என்பது மெய், ஆ என்பது உயிர். அப்படி மெய்யும் உயிரும் சேர்ந்து ஒரு உயிர்மெய் ஆவது போல ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து இனப்பெருக்கமாகி அப்படிதான் ஒரு சமூகம் உருவாகுது அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இப்போ இந்த காலத்துல ஆணுக்கும் ஆணுக்குமே காதல் வருது, பெண்ணுக்கும் பெண்ணுக்குமே காதல் வருது. அதை எப்படி பார்க்கறது? அது தமிழ் சமூகம் தமிழ் சமூகத்தின் அந்த டெஃபினேஷன் வருது.
அதை வந்து ஆங்கிலத்தில் பெர்வர்ஷன் சொல்லுவாங்க. ஆணுக்கும் ஆணுக்கும் காதல் வந்தால் அது பெர்வர்ஷன். அது வந்து இ- இயங்கியலுக்கு முரணான ஒன்று. அஹ், காதல் அப்படிங்கிறது வந்து நம்ம வரையறையெல்லாம் செய்ய முடியாது. அது வரையறைகளை வரையறைகளுக்கு அப்பால் உள்ள ஒரு உணர்வு. அது மென்மையானதுன்னு சொல்லலாம், வலிமையானதுன்னு சொல்லலாம், அது பயனுள்ளதுன்னு சொல்லலாம், பயங்கரமானதுன்னு சொல்லலாம், அது தேவையானதுன்னு சொல்லலாம், தேவையில்லாததுன்னு சொல்லலாம். அது எப்படி வேணாலும் நீங்கள் வந்து டிஃபைன் பண்ண முடியும். ஏன்னா அஹ், எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒரு உணர்வு இது. வந்து அஹ், மனித குலத்துக்கு மட்டும் பொதுவானதில்லை, எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு பொதுவான பண்பு உண்டு என்றால் அந்த பண்பு ஒற்றை சொல்லில் காதல் என்று அழைக்கப்படுகிறது.
ஸோ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தலைவர் thiruma அவர்கள் சொல்லுவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இன்னைக்கு அரசியல் களத்தில் நின்று பல இளைஞர்களை அரசியல் படுத்தும் வேலையில் அயராத உழைத்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர் தான் அவர். என்னைய அரசியல் படுத்துறது என்னோட அரசியல் ஆசான் அவர் தான். ஆனால் அவர்கிட்ட இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர்கிட்ட பல முரண்கள் இருந்தாலும் அது ஒரு நியாயமான காரணங்கள் இருக்கும். ஆனால் இது எனக்கு முழுக்க முழுக்க ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட்டாக தான் தெரிஞ்சிச்சு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அவங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புனவன் அயோக்கியன், கடவுளை கும்பிடுறவன் காட்டுமிராண்டி பெயர்.
இப்போ அந்த பெர்வர்ஷன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு செகண்ட் வருவோம். முதல்ல வந்து இந்த சொசைட்டி ஃபார்ம் ஆனது அப்படின்னு ஒரு டெஃபினேஷன் வந்து கேள்வி கேட்கிறவர் சொல்றார். அவர் வந்து thiruma வோட ஸ்டேட்மெண்ட் தான் அப்படின்றதே சொல்றாரு. ஸோ இங்கே இனப்பெருக்கம் பண்றதுல தான் இந்த சொசைட்டி ஃபார்ம் ஆகுது அப்படின்றாரு. எஸ், இனப்பெருக்கம் பண்றதுனால தான் இங்கே ஒரு சொசைட்டி வரல நிறையா ஹியூமன்ஸ் வராங்க. ஸோ அந்த ஹியூமன்ஸ் இருந்தால் மட்டும் இந்த சொசைட்டி ஃபார்ம் ஆகிடுமா அப்படின்றது என்னோட கேள்வி. ஏன்னா அப்படி ஃபார்ம் ஆகிடும் அப்படின்னா இங்கே அனாதைகளாக துரத்தி விடப்பட்டவர்கள், குடும்பத்தால் தான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கொயர் பர்சன், நான் ஒரு Gay லெஸ்பியன் அப்படின்னு வெளிப்படுத்தினால அம்மா அப்பாவே துரத்தி விடப்பட்டு இந்த சமூகத்தால் ஒடுக்கப்பட்டு தீண்டாதவர்களாக்கி தனி மனிதர்களாக நிற்கக்கூடியவங்க யார் சொசைட்டி, எந்த சொசைட்டி, அது எப்படி ஒரு சொசைட்டியாக ஃபார்ம் ஆச்சு? ஆனால் இப்படி தீண்டத்தகாதவர்களாக ஒடுக்கப்பட்டு தனியார் நிற்கும் பொழுது அவங்க ஒரு தோழமை உணர்வால இன்னைக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து உலகம் முழுக்க ஒரே சமூகமா ஒரே குரலா தங்களோட உரிமைகளுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்ப ஒரு சொசைட்டி உருவாகிறதுக்கு மனிதர்கள் வேணும்னா அதற்கு இணையா தோழமை உணர்வு வேணும். ஸோ ஆனா மாறா இனப்பெருக்கத்தை முதன்மையாக கொண்டு இருக்க சமூகம் என்ன பண்ணா குழந்தை பெற இயலாதவர்களையும் இல்லை குழந்தை பெறறதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு ரிலேஷன்ஷிப்பையும் ஒரு டிசபிலிட்டி இருக்கிறவர்களையும் டிஸ்கிரிமினேட் பண்ணி ஒதுக்கி வச்சு அவர்களை மனிதர்களாக ட்ரீட் பண்ணாமல் அவங்கள இந்த சமூகத்தை விட்டு விலக்கி வைக்கும். அப்போ ஒரு உண்மையான சமூகம் அப்படின்றது தோழமை உணர்வால தான் உண்டாகுமே தவிர இனப்பெருக்கத்தால உண்டாகிறது கிடையாது அப்படின்றத நான் இங்கே உறுதியாக நம்புறேன், சொல்றேன். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா thiruma சொன்னாலும் அவர் என்னோட அரசியல் ஆசானாகவே இருந்தாலும் இதுல எனக்கு எந்த வித மாற்றம் கருத்தும் கிடையாது, நான் இதுல இருந்து மாறப்போறதும் கிடையாது. சரி, இந்த பெர்வர்ஷன் அப்படின்னா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம யாரை செக்ஷுவலாக பார்க்கக்கூடாதோ அவங்க செக்ஷுவலாக பார்க்குறது, அப்யூஸ் பண்ணுறது, ஹராஸ் பண்ணுறது, இதுக்கு பேர் தான் பெர்வர்ஷன் அப்படின்ற அர்த்தம். இல்லைன்னா இன்னொரு சைடு சொல்லலாம் அப்படின்னா, இந்த சொசைட்டி நார்மல்னு சொல்கிறதுக்கோ இல்லை மாரல் வேல்யூன்னு சொல்கிறதுக்கோ அகெயின்ஸ்டாக நடந்துக்கிறது அப்நார்மலான விஷயங்களை பெர்வர்ஷன் சொல்லலாம். ஆனால் that causing harm to the society or a person involve in it அப்படின்னு வரும்போது தான் அந்த பெர்வர்ஷன் அதுக்கு அர்த்தப்படும். ஆனால் ஹோமோசெக்சுவாலிட்டியை கொண்டு போய் நீங்கள் அதில் போய் சேர்க்க முடியாது. ஏன்னா ஒரு காலத்தில் சொசைட்டியோட மாரல் வேல்யூஸ் கன்சிடர் பண்ணது பார்த்தீங்கன்னா சைல்டு லேபரை வந்து மாரலாக கன்சிடர் பண்ணாங்க, உமன் ஓட்டர் ரைட்ஸ் இல்லைன்றதை கன்சிடர் பண்ணாங்க, பிளாக் ஸ்லேவரிக்கு அகைன்ஸ்டாக பேசினா பிளாக்ஸே பைத்தியக்காரத்தனம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு சொசைட்டி இருந்தப்ப அறிவியல் முன்னேற்றத்தால் இதெல்லாம் மாறி இன்னைக்கு எல்லாமே முன்னேறி அவங்களுக்கான உரிமைகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம ஊரில் வாங்கல, தலித்துக்கான உரிமைகளை பற்றி பேசும் பொழுதோ, தண்ணீருக்கான உரிமைகளை பற்றி பேசும் பொழுதோ, ஏன் சத்திக்கு அகைன்ஸ்டாக பேசும் பொழுதுமே இவங்கெல்லாம் சொசைட்டியோட மாரல் வேல்யூஸ்க்கு அகைன்ஸ்டாக தான் பேசியிருக்காங்க அப்படின்றது. அப்போ அறிவியல் வளர்ச்சி அடையும் பொழுது இந்த மாரல் வேல்யூஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ பர்வர்ஷன்ற ஸ்டேட்மெண்ட்டு இதுக்கெல்லாம் நீங்கள் பொருத்தி பார்க்க முடியாது. இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி வந்த பிறகு ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆண் மீது காதல் வர்றது ரொம்ப சாதாரண இயற்கையான விஷயம் அப்படின்ற அறிவியல் சொல்லுது. அதை நம்ம ஏற்றுக்கிறோம். சைக்காலஜி இது மென்டல் இல்னஸ் இல்லைன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு சமூகம் முன்னேறி இருக்கு. அப்போ இதை வந்து பெர்வர்ஷனோட ரிலேட் பண்ணுறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், எத்தனையோ ஆசிரியர்கள் தன்னோட மாணவர்களையும் ஆம்பளைங்க வந்து அவங்க அம்மா, அக்கா, தங்கச்சி எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பையும் கன்சிடர் பண்ணாமல் செக்ஷுவல் இன்டென்ஷனோட மீம்ஸ் போடுறதுலேருந்து, பேசுறதுலேருந்து, குரூப் சேட் பண்ணுறதுலேருந்து பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் பெர்வர்ஷனுக்கு ரிலேட்டபிளாக இருக்குன்றப்ப ஹோமோசெக்சுவாலிட்டியை கொண்டு போயிட்டு பெர்வர்ஷனோட ரிலேட் பண்ணுறது. அண்ட் ஆல்சோ அந்த கேள்வியே பார்த்தீங்கன்னா காதலை பற்றி தான் கேட்டிருப்பாங்க. ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆண் மீது காதல் வர்றதுன்றதை பற்றி கேட்டிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் செக்ஷுவல் இன்டென்ஷனோடய அணுகிறது ரொம்ப பிற்போக்குத்தனமான புத்தி. ஸோ ஏன்னா ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆண் மேலே செக்ஷுவல் இன்டென்ஷன் இல்லாமலே காதல் வரலாம். ரெண்டு ஏ செக்ஷுவல் மென்னுக்கு காதல் வரலாம், டெமி செக்ஷுவல் பர்சனுக்கு காதல் வரலாம். ஸோ இங்கே செக்ஷுவல் இன்டென்ஷன்ஸை நீங்கள் உள்ளே வந்து சேர்க்கறது முட்டாள்தனமானது. ஹோமோசெக்சுவாலிட்டியை பெர்வர்ஷன்னு சொல்கிறது அறிவியலுக்கு புறம்பான ஒரு விஷயம், ரொம்ப பிற்போக்குத்தனமான ஒரு கருத்து. இங்கே முற்போக்கையும் சயின்டிஃபிக் டெம்பரையும் தூக்கி வச்சு பேசக்கூடிய அம்பேத்கர் வழி வந்த தலைவர் திருமாவளவன் அவர்கள் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பேசுறது ரொம்ப தவறான கண்டிக்கத்தக்க விஷயம். இதை அவர் அட்ரஸ் பண்ணி பேசியே ஆகணும். இதை மாற்றியும் அவர் சொல்லி ஆகணும். இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அவர் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றது என்னோட விருப்பம். இதை நான் தனியாக பேசினா யாருக்கும் மதிக்க போகிறது இல்லை. இதை இதுக்கு முன்னாடி அவர் ஏபிளிஸ்டாக பேசினாங்க, டிசேபிள்டு கம்யூனிட்டி மொத்தமாக கால் அவுட் பண்ணாங்க. அப்போது அவர் அதை அட்ரஸ் பண்ணார். இங்கேயும் இதை அட்ரஸ் பண்ணி கேட்க வேண்டியது ஒரு கடமை. ஏன்னா இந்த வீடியோவை போட்டது வந்து தொல் திருமாவளவன் அவர்களை ஐடியலாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கூட்டம். நம்ம இப்போ ரீசெண்டாக கார்த்திக் குமாரை கால் அவுட் பண்ணி எல்லாருமே பேசினாங்க. அவனுக்கு இருக்கிறதே ஒரு குறிப்பிட்ட ஃபாலோவர்ஸ் தான். அப்பயே அதையே சீரியஸாக எடுத்து பேசும்போது இங்கே திருமாவளவன் ஒரு அரசியல் தலைவர், அவர் என்ன பேசினாலும் கைத்தட்டுறதுக்கு இங்கே ஒரு கூட்டம் இருக்குது. நானும் அவரோட அரசியல் கருத்துக்களை கேட்டு வளர்ந்தவன் தான். ஸோ அவர் எனக்கு கொடுத்த அரசியல் ஞானம் தான் அவர் பேசுறது தவறு இருக்குன்றதை என்னை உணர வைக்குது. ஸோ இப்படி தவறு இருக்கும் பொழுது தொண்டர்களாக நம்ம தான் தலைவர் பேசும்பொழுது தவறு இருக்குன்னா அதை கேட்டு ஆகணும், அதை கண்டிச்சும் ஆகணும். அப்படின்னா தான் இது மாற்றப்படும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.